ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வித்தியாசமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து தீபாவளி டைமில் ஒரு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்கள் பேர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அதில் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. ஹாய் சிஸ்டர்னு சொல்லி அவங்க பேர் போட்டு போட்டிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பேர் போடாமலேயும் போட்டிருக்காங்க. நம்ம வந்து அந்த கமெண்ட் வந்து என்னென்னு சொல்லி யார் யார் போட்டிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இப்போ உடனே போய் பாருங்கள். பார்த்துட்டு உடனே கமெண்ட் போடுங்க. எப்படியும் அடுத்த மாதம் தீபாவளி வருது. தீபாவளிக்கு ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே நம்ம வந்து குலுக்கல் பண்ணி யார் பேர் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுத்து அவங்க அட்ரஸுக்கு வந்து நம்ம முறையாக வந்து ஒரு கிஃப்டை வாங்கி கொரியர் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் தாங்க அந்த வீடியோ போட்டுச்சு. இப்போ இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க, இனிமேல் எத்தனை பேர் போட போகிறீங்கன்னு நம்ம போக போக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு பார்ப்போங்க யார் போட்டிருக்கான்னு. ஃபஸ்ட்டு வந்து சூர்யா அப்படின்றவங்க போட்டிருக்காங்க. அவங்க வந்து கூடை வேணும்னா எப்படி ஆர்டர் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி தான் அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நம்ம அவங்க பேரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே பேர் சொல்லி தான் போட்டிருக்காங்க. ஆனால் நான் பேர் சொல்லாமல் உங்களுக்கு ஊர் மட்டும் சொல்லி சொல்கிறேன். அடுத்து புவனான்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஐடி தான் இருக்குது. ஹாய் சிஸ்டர்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. அவங்க பேர் தெரியல எனக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கனிஷ்கா ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க. Wow super sister, very beautiful, ட்ரெண்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் வந்து சூப்பராக கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் மாடல் வெரி க்யூட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே சிஸ்டர் தான், வேறு யாரும் இல்லை, அவங்களே தான் போட்டிருக்காங்க. 2 கமெண்டாக போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரேவதி மோகன் சொல்லிட்டு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. ஹாய் I am Revathi அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா 1 ரோல் ஒயருக்கு எத்தனை மீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கு தெரியாது. 1 ரோல் ஒயர் கூடைக்கு எத்தனை மீட்ரு எடுக்கணும்னு எனக்கு தெரியாது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து சூப்பர்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹாய் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க. பேர்லாம் கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக இருக்குது, அதனால் வந்து அது பேரை வந்து படித்து சொல்ல முடியல. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா ராஜம்மாள் அப்படின்னு சொல்லி hi sister my name is Rajammal அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து போட்டிருக்காங்க, கூடை ஆர்டர் கொடுக்குறவங்க ப்ளீஸ் கொஞ்சம் பேரம் பேசாமல் வாங்கிக்கோங்க, கூடை போடுறது எவ்வளோ கஷ்டம் என்று கூடை போடுற எனக்கு தெரியும்.
கூடை போடுபவர்களுக்கு கை கொடுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் வந்து சூப்பராக வந்து கூடை பின்னுறவங்களுடைய கஷ்டத்தை எடுத்து சொல்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்கள உண்மையிலே நம்ம பாராட்டணும். Thank you sister. அந்த சிஸ்டர் பேர் பார்த்திங்கன்னா ராஜ் மீனா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மொத்தத்துக்கே இப்போ இத்தனை கமெண்ட்டு தாங்க வந்திருக்கு. இப்போ இத்தனை கமெண்ட் வந்து போட்டவங்க எல்லாருமே நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணி ஒரு பேர் எழுதி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து இன்னும் டைம் இருக்குது. இன்னும் கமெண்ட் போடாதவங்க சீக்கிரமாக வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா இன்னும் ஒரு 10 நாள் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நான் கொடுக்கல ஆரம்பிச்சிருவேன். யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு 3 பேரை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம் தீபாவளி பரிசா அப்படின்னு சொல்லி தாங்க முடிவு பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.